நான் இன்ஜினியரிங் படித்தேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. டிஆர்பி நடத்தக்கூடிய, அதுவும் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக பணிபுரிய வாய்ப்பு வந்திருக்கு. இன்ஜினியரிங் வந்து கரெக்டாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. இல்லை நான் வந்து காலேஜே போக மாட்டேன், ஓபி தான் அடித்தேன், ஊர் சுற்றினேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கஷ்டம்தான். ஏன்னா டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த டாப்பிக்கை பார்த்த உடனே இந்த டாப்பிக்கில் இதெல்லாம் வரும், இப்படி தான் ஒர்க் பண்ணணும், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் வந்து ஒரு கிளாஸில் டீச் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ முயற்சி பண்ணுங்கள். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நான் இன்ஜினியரிங் படித்தேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. பிஇ மெக்கானிக்கல், அதே மாதிரி M E mechanical, same time civil engineering, mechanical engineering, E C E, triple E, computer engineering, இந்த மாதிரி நீங்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டு படிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா இன்னும் பெட்டராக நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய, அதுவும் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக பணிபுரிய வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ நீங்கள் மெக்கானிக்கல், Civil, அதே மாதிரி triple E, E C E, computer engineering இந்த மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக நீங்கள் பணியில் அமரலாம். ஓகே, ஸோ அதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பிஇஎம்இ, எம்டெக் இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். சேம் டைம் ஃபஸ்ட்டு உங்களுடைய மேஜர்லேருந்து டெஸ்ட் வைப்பாங்க, அதில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக வந்து ஒர்க் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ட்ரிபிள் இ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், இது படித்தவங்களுக்கு வேலை பார்க்கலாம். ஓகேவா? அப்போது இதை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் வந்து இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் நல்லா இவ்வளோ பைசா கொடுத்து படித்தேன், ஆனால் சேலரி வந்து எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் சைடும் சரி, ரெண்டு சைடுமே வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டுக்கு வந்து வேக்கன்சி அவைலபிளாக தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் யூபிஎஸ்சி எக்ஸாம், அதே மாதிரி எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட் காலேஜில், அதாவது இன்ஜினியரிங் காலேஜில் லெக்சரு, அதே மாதிரி கவர்மெண்ட்டு பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சரு, இந்த மாதிரி போஸ்டிங்குமே வந்து இது பண் இது பண்ணுறாங்க, ஃபில் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது டிஎன்பிசியுமே வந்து ஒரு சைடு வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டுக்கு வந்து வேகன்சி கொடுத்துட்ருக்காங்க. அப்படி எல்லா சைடுமே வந்து வேகன்சி அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம தான் முயற்சி பண்ணணுமே தவிர நம்மக்கிட்ட வந்து தேடி வந்து இந்தாப்பா இந்த வேலையை பண்ணுப்பா அப்படிங்கலாம் அப்படிலாம் வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் யாருமே தரமாட்டாங்க. அப்போ முயற்சி பண்ணுறீங்க, அதுக்கான பயிற்சி எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லையோ நீங்கள் இன்ஜினியராக வந்து பணியில் அமரலாம். ஓகே, அப்போ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்ஜினியரிங்கை வந்து கரெக்டாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. இல்லை நான் வந்து காலேஜே போக மாட்டேன், ஓபி தான் அடித்தேன், ஊர் சுற்றினேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கஷ்டம்தான். ஏன்னா இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ், இதில் எம் ஒன் எம் டூ இந்த மாதிரி நிறையா இருக்கும். அப்போது இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ் வந்து ஃபஸ்ட் யூனிட்டு. அடுத்து ரெண்டாவது வந்து எலக்ட்ரிக் சர்க்கியூட் அண்ட் ஃபீல்ட்ஸ், இது வந்து ரெண்டாவது யூனிட்டு. மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் டிஜிட்டல் சிக் சிக்னல் ப்ராசஸிங், இது வந்து மூணாவது யூனிட்டு. நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸு. அடுத்து ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பவர் சிஸ்டம்னா என்ன. அடுத்து ஆறாவது யூனிட்டு ப்ரொடக்ஷன் அண்டு சுவிட்ச் சார்ஜர் அப்படின்னா என்ன. அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் கண்ட்ரோல் சிஸ்டம்னா என்ன. எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் மெஷர்மெண்ட்னா என்ன. அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் அனலாக் அண்ட் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ்னா என்ன. அடுத்து பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பவர் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு டிரைவ்ஸ். இப்போ இது எல்லாமே டே டு டே லைஃப்பில் நம்ம அஸ் யூஸ்வல் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அதுக்குமே தேவை. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா அதுக்குமே தேவை. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் இருக்குது, ஒரு IT company இருக்குது அப்படின்னா அதுக்குமே இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து தேவை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுத்து ப்ராப்பராக நான் வந்து படிச்சிருந்தேன், எனக்கு எல்லா நாலேஜுமே இருக்குது அப்படின்னா இந்த சிலபஸை எடுத்து பார்க்கும்போது ஈஸியாக எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் அண்ட் ஃபீல்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இதில் கேசிஎல்னா என்ன, கேவிஎல்னா என்ன, நோடுனா என்ன, அதே மாதிரி ரெசன்ஸ் ரெசன்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் காலேஜே போகலை, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நான் வந்து கட்டடிச்சேன், காலேஜ் படிக்கும்போது சரியாக படிக்கலை, இப்போ வேலையும் சரியாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா படிக்கும்போது நம்ம கரெக்டாக படித்தா ம படித்தா மட்டும்தான் அதுக்கப்புறமா வந்து வேலை வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், கரெக்டாக படித்தா மட்டும் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் கரெக்டாக படித்து முடிச்சுட்டு நீங்கள் கரெக்டான ஒரு வழியில் ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமோ நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க. இது ரெண்டையும் தவிர இல்லை எனக்கு வந்து ப்ரைவேட்டில் வந்து நிறைய சேலரி கொடுக்காங்க அப்படின்னா அதுவுமே நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா மூணு ஆப்ஷன் இருக்குது. இந்த மூணு ஆப்ஷனில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கான லைஃப் ஸ்டைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது நான் இன்ஜினியரிங் படித்தேன் எனக்கு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் புலம்பாமல் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி எடுக்கீங்க அப்படின்னா ஒரு வேலை வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது டிஆர்பி நடத்தக்கூடிய கவர்மெண்ட் கால Govt Polytechnic College-ல ஒரு லெக்சராக பணிபுரியணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சிலபஸை ஃபாலோ பண்ணி படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே வந்து ஈஸி தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம படிக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. இப்போ அதை விட கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸ்டூடெண்ட் வராங்க அப்படின்னா நம்ம டீச் பண்ண போகிறோம், ஏதாவது டவுட் கேட்டாங்க அப்படின்னா கிளியர் பண்ண கிளியர் பண்ணுற போகிறோம். அதே மாதிரி ப்ராஜெக்ட்டு இந்த மாதிரி ஒரு சில இது இருக்கும், அதை மட்டும் நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் நம்ம வெட்டி முறிக்க போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டு படிச்சீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஈஸியாக கஷ்டமாக அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது. நான் டிகிரி வந்து நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு நல்லா நாலேஜ் இருக்குது, இந்த சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்ஸ் பற்றின நாலேஜ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டு நான் வந்து படிக்கவே இல்லை, இந்த டாப்பிக்லாம் படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது, ஆனால் ஒன்ஸ் நான் ரிவைஸ் பண்ணால் கூட எனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னா அப்படின்னா கூட ஓகே. இல்லை நான் இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டதே இல்லையே, எனக்கு வந்து அரியர்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா இது வந்து செட் ஆகாது. ஓகே, ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் ஒரு லெக்சராக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் சர்க்யூட் ஃபீல்ட்னா என்ன, அதே மாதிரி இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ்னால் என்ன, டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த டாப்பிக்கை பார்த்த உடனே இந்த டாப்பிக்கில் இதெல்லாம் வரும், இப்படி தான் ஒர்க் பண்ணணும், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் வந்து ஒரு கிளாஸில் டீச் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி எடுங்க, ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் லெக்சர் எக்ஸாமுக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது அப்படின்னா ட்ரிபிளி இருக்குது, அப்புறம் இசி இருக்குது, மெக்கானிக்கல் இருக்குது, சிவில் இன்ஜினியரிங் இருக்குது, அதே மாதிரி மாடல் ஆஃபீஸ் இருக்குது, சேம் டைம் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இருக்குது. இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே, ஸோ நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எனக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, ஒரு கவர்மெண்ட் செக்டரில் நான் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து முயற்சி பண்ணுங்கள், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ தொகுப்பில் இசிஇ பற்றி நம்ம பார்க்கலாம்.